கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதம் 119 72வது வசனம். அநேகமாயிரம் பொன்வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். இந்த வசனம் 119ஆம் சங்கீதத்தில் 9வது பிரிவான டெட் என்ற பிரிவில் வருகிறது. 119ஆம் சங்கீதம் 22 பிரிவுகளாக எபிரேயும் 22 அகர வரிசை எழுத்துக்களின்படி 8 8 வசனங்களாக பிரிக்கப்பட்டு மொத்தம் 176 வசனங்கள் இருக்கின்றன. ஆலெஃப், பெட், கிமெல், டாலெட், ஹே, வவ், ஜாயின், ஹெஃப், டெட் என்ற 9வது பிரிவின் கடைசி வசனமாக இந்த வசனம் இருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கையில் வேதம் வாசிப்பது எவ்வளவு இன்றியமையாதது என்பதை 119ஆம் சங்கீதம் நமக்கு விளக்கிச் சொல்கிறது. ஞானத்தில் தேறின ஒரு குரு அல்லது ஞானத்தில் முழுமை பெற்ற ஒரு குருவிடம் தன் மகனை சேர்த்து விட்டு போகிறார் ஒரு தந்தை. அவன் அந்த குருவிடம் தன்னை பற்றியும் தன்னுடைய குடும்பத்தை பற்றியும் தன் கிராமத்தில் இருக்கும் நெல், கேழ்வரகு, சோளம் பற்றியும் பேசி கொண்டிருக்கிறான். திடீரென்று அதிலிருந்து தாவி தன் வீட்டு பூனைக்குட்டி, நாய்க்குட்டி இவைகளை பற்றி பேசுகிறான். அவனுக்கு பேச வேறு எதுவும் தோன்றாத போது, ஐயா, உங்களுக்கு தெரியுமா, மழை பெய்யும்போது எங்கள் வீட்டு கூரை ஒழுகுகிறது என்கிறான். ஞானி அவன் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொள்கிறார். அவனுக்கு தான் யாரிடம் பேசிக்கொண்டிருக்கிறோம் என்பது தெரியவில்லை. அவர் ஒரு ஞானி என்கிற உணர்வோ புரிதலோ அவனுக்கு இல்லை. அவனை பொறுத்தவரை அவர் ஒரு வயது முதிர்ந்தவர், அவர் ஒரு வயதான பெரியவர், அவ்வளவுதான். ஆனால் அவன் பேசியதிலிருந்து அவருக்கு ஒன்று புரிந்தது. அவன் வீடு ஒழுகுகிறது, அதை சரி செய்ய வேண்டும். அதுதான் அவனுடைய தேவை, அதுதான் அவனுடைய பிரச்சனை. அதற்கு முன்னால் அவன் பேசியது எதுவும் அவனுக்கு தேவையற்றது. இப்படித்தான் அன்பானவர்களே, நாம் ஜெபிக்கும்போது பதில் கிடைக்காத போது நாம் சோர்ந்து போகிறோம். நாம் மனிதர்களாயிருந்து நமக்கு தேவை என்று தோன்றுகிற எல்லாவற்றிற்காகவும் நாம் ஜெபிக்கிறோம்.
தேவைகளை குறித்து ஜெபம் செய்வதை விட வேண்டும் என்று ஜெபிப்பதே அதிகமாக இருக்கிறது. பசிக்கு உணவு செய்ய அரிசி என்பது தேவை. மற்றவர்களை பார்த்து அல்லது மற்றவர்கள் பார்த்து நம்மை மதிக்க வேண்டும் என்பதற்காக, உதாரணமாக சிறிய தொலைக்காட்சி நமக்கு போதும், அது தேவை. தொடர்பு சாதனமாக சராசரி மதிப்பிலான அலைபேசி என்பது தேவை. EMI போட்டு மிகப்பெரிய திரை அடுத்தவர் வீட்டில் இருக்கும் தொலைக்காட்சியை விட பெரியதாக இருக்க வேண்டும், அது நமக்கு கௌரவம் என்பது வேண்டும். 1,00,000 ரூபாய் அலைபேசி என்பது தேவையில் வராது, வேண்டும் என்பதில் வரும். நாம் எவற்றையெல்லாம் நம் ஜெபத்தில் வைக்கிறோம் என்பதை நாம் பரிசீலிப்பதில்லை. தேவைகளை சந்திப்பதில் நம் தேவனை விட உயர்ந்தவர்கள் யாருமே இல்லை. பெருமையுள்ளவனுக்கு தேவனே எதிர்த்து நிற்கிறார். ஆனால் தாழ்மையுள்ளவனுக்கு அவரே கிருபையினால் அதிகமாக இறங்கி எல்லாவற்றையும் செய்ய தயாராக இருக்கிறார். எனவே நாம் எவற்றையெல்லாம் அவரிடம் கேட்க வேண்டுமோ அவை கர்த்தருக்கு பிரியமானவைகளா அல்லது சும்மா கேட்டு வைப்போம் என்று விசுவாசம் என்ற பேரில் தேவையில்லாதவற்றை கேட்டு அதை பெற முடியாததால் அவிசுவாச வாசலை திறந்து விடுகிறோமா என்பதை கவனிக்க வேண்டும். அந்த ஞானி அந்த சிறுவனின் வீடு ஒழுகும் பிரச்சனை தான் தேவையானது என்று அறிந்து அதை சரி செய்வதுதான் கர்த்தர் நம் தேவைகளை சந்திப்பது. எவைகளை கேட்க வேண்டும், எவை எவை நமக்கு இன்றியமையாதது, எது நம்மை முடிவில்லா மகிழ்ச்சிக்கு கொண்டு செல்லுமோ, எது நம் நித்திய வாழ்க்கைக்கு பயனுள்ளதோ அவற்றை கொடுக்கவே தேவன் விரும்புகிறார். 10 வயதில் நான் அணிந்து கொள்ளும் 10 லட்ச ரூபாய் ஆடையை நான் 20 வயதில் அணிந்து கொள்ள முடியாது. ஆனால் 2 வயதில் நான் அணிந்து கொள்ளும் தங்கச் சங்கிலியை என் மரணம் வரையில் என்னால் அணிந்து கொள்ள முடியும். ஆடை என்பது தற்காலிக ஆசை என்றால் தங்கச் சங்கிலி என்பது நித்திய வாழ்வு என்பதற்கு உதாரணமாக சொல்லலாம். நித்திய வாழ்வுக்கு எது தேவை? ஆண்டவரோடு ஐக்கியம். ஆண்டவரோடு ஐக்கியமாக இருக்க நமக்கு எது தேவை? ஜெபம். ஜெபம் செய்ய என்ன தேவை? தேவ வசனம். தேவ வசனத்தை நாம் பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்? வேதத்தை வாசிக்க வேண்டும். வேத வசனத்தில் என்ன இருக்கிறது? தேவ வார்த்தை.
தேவ வார்த்தை எங்கிருந்து வருகிறது? தேவனிடமிருந்து. தேவனிடமிருந்து வரும் வார்த்தை நமக்கு எல்லாவற்றையும் கற்றுத்தருகிறது. அதுதான் நமக்கு ஜெபிக்கவும் கற்றுத்தருகிறது. சிறுவன் ஞானமடைய வேண்டுமென்றால் முதலில் அவன் பேசுவதை நிறுத்த வேண்டும். அடுத்தது அவன் அமைதியாக இருக்க வேண்டும். பின்பு அவரை நோக்கி அவர் பேசுவதை அவன் கேட்க வேண்டும். அவர் பேசுவதை அவன் கவனிக்க ஆரம்பித்தால் மட்டுமே அவனால் ஞானமடைய முடியும். அதுபோலவே பிரியமானவர்களே, வேதத்தில் தியானமாயிருப்பவனை ஏன் பாக்கியவான் என்கிறோம்? அந்த வேத தியானத்தின் மூலமாகத்தான் தேவன் நம்மோடு பேச முடியும். ஞானி நம்மோடு பேசுவது போலத்தான் ஞானத்தை அவர் பேசும்போது ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சங்கீதம் 119:105 இப்படியாக சொல்கிறது, அவருடைய வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நீதிமொழிகள் 8:10-11 வசனங்கள் சொல்கிறது, வெள்ளியை பார்க்கிலும் என் புத்திமதியையும் பசும் பொன்னை பார்க்கிலும் ஞானத்தையும் அங்கீகரித்துக் கொள்ளுங்கள். முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது. இச்சிக்கப்படத்தக்கவைகளெல்லாம் அதற்கு நிகரல்ல. உலகத்தில் மிக உயர்ந்த அல்லது உலகத்தையே நாம் இச்சித்தாலும் அதைவிட உயர்ந்ததாக ஞானம் இருக்கிறது. இந்த ஞானத்தை தருவது வேதம் என்பதுதான் உண்மை. நீதிமொழிகள் 30:5 சொல்கிறது, தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள். சங்கீதம் 119:127, நான் பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாய் உமது கற்பனையில் பிரியப்படுகிறேன். 119:162 சொல்கிறது, மிகுந்த கொள்ளையுடைமையை கண்டுபிடிக்கிறவன் மகிழ்கிறது போல நான் உமது வார்த்தையின் பேரில் மகிழ்கிறேன். 119:14 வசனம், திரளான செல்வத்தில் களி கூறுவதைப் போல நான் உமது சாட்சியின் வழியில் களி கூறுகிறேன். 119:92 வசனம் சொல்கிறது, உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். ஆம் அன்பானவர்களே, தேவனிடத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் தேவன் பாதத்தில் அமர வேண்டும். இல்லை என்றால் லூக்கா 10:41-42 போல அவர் நமக்கு கற்றுத்தர வேண்டியதாக இருக்கும். நாம் வேண்டிக் கொள்ளுகிறது இன்னதென்று நமக்கு தெரியாததால் ஆவியானவர் நமக்கு வேண்டிய விதமாக கற்றுத்தருவார். அது எங்கே இருக்கிறது? வேத வசனங்களெல்லாம் தேவாவினால் எழுதப்பட்டிருப்பதால் நாம் நம் எல்லாவற்றிற்கும் வேத வசனத்தை மட்டுமே சார்ந்திருக்க முடியும், சார்ந்திருக்க வேண்டும். சகோதரனே சகோதரிகளே, வேத வசனங்களை ஆராய்ந்து பார்ப்போம்.
வசனங்களின்படி நடப்பதால் மட்டுமே நாம் தேவனிடம் சேர தகுதியுடையவர்களாய் இருப்போம். வார்த்தையாய், வசனமாய், வழியாய், சத்தியமும் அந்த சத்தியத்திற்கு ஜீவனமாய் இருக்கிற இயேசுவை பற்றி கொள்வோம். பரலோகத்துக்கு செல்ல ஆயத்தமாவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஷாலோம். ஆமேன்.